காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறைவணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் புரட்டாசி 18ஆம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில மாதம் அக்டோபர் 4, 2025. அயனம் தட்சிணாயனம், ருது வருஷ ருது. திதி வளர்பிறை துவாதசி மாலை 5:09 வரை, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் அவிட்டம் காலை 9:09 வரை, பிறகு சதயம். யோகம் சூலம் இரவு 7:26 வரை, அதன் பின் கண்டம். கரணம் பாலவம் இரவு 5:09 வரை, பிறகு கௌலவம் காலை 4:12 வரை, பிறகு தைத்துளை. சூரிய உதயம் காலை 6:01, சூரிய அஸ்தமனம் 5:53. சந்திரோதயம் அக்டோபர் 4 மாலை 3:54, சந்திர அஸ்தமனம் அக்டோபர் 5 காலை 3:59. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:33 முதல் 12:21 வரை. அமிர்த காலம் காலை 1:08 முதல் 2:39 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:25 முதல் 5:13 வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை 8:59 முதல் 10:28 வரை. யமகண்டம் மதியம் 1:26 முதல் 2:55 வரை. குளிகை காலம் காலை 6:01 முதல் 7:30 வரை. துர்முகூர்த்தம் காலை 7:36 முதல் 8:24 வரை. தியாஜ்யம் மாலை 4 மணி முதல் 5:31 வரை. இன்றைய விசேஷங்கள். இன்று மேல்நோக்கு நாள், சனி பிரதோஷம், திருப்பூர் குமரன் பிறந்த நாள், மதுரை வேங்கடேச பெருமாள் தெப்போத்சவம். இன்றைய ராசிபலன். மேஷம் இன்பம், ரிஷபம் இரக்கம், மிதுனம் உயர்வு, கடகம் நட்பு, சிம்மம் ஆதரவு, கன்னி அலைச்சல், துலாம் நஷ்டம், விருச்சிகம் லாபம், தனுசு நற்செயல், மகரம் களிப்பு, கும்பம் சுகம், மீனம் நலம். இன்றைய கிரகநிலைகள். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு சந்திரன், மீனத்தில் வக்ரசனி. சந்திராஷ்டமம் ஆயில்யம், சூரிய ராசி கன்னி ராசியில், சந்திர ராசி கும்பம் முழு தினமும். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதய நேரத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொன்மொழிகள். அன்பு நெறியில் சென்று உலகம் உய்வடைந்திட வழிகளை கூறும் முறையே மதம் எனப்படுவது. சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: குப்பைமேனி இலை அரைத்து பூச சொறி சிரங்கு விரைவில் குணமாகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.